வணக்கம் விவசாய சொந்த பந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இன்றைக்கி ஒரு மற்றொரு இன்ஸ்டாலேஷன் வந்து காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்தில் பண்ணி கொடுத்துருந்தோம். அதை பற்றின முழு விவரங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 300 அடி ஆழத்துக்கு solar water pump installation பண்ணி கொடுத்துருந்தோம். 300 அடி ஆழம் borewell இருந்து 1 HP solar water பம்பை இன்ஸ்டால் பண்ணி தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். இங்கே நாம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஃப்ளாட்டு தான், ஒரு பெரிய ஃப்ளாட்டு. அந்த ஃப்ளாட்டில் வந்து கரண்ட் இழுக்க முடியாத சூழ்நிலை, ஏன்னா அவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணால் தான் கரண்ட் தருவாங்க அப்படின்ட்டாங்க. ஸோ ஆனால் அந்த ஃப்ளாட்டை சுற்றி அவங்க மரங்கள் வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து நாங்கள் வந்து solar water pump அமைச்சு கொடுத்துருந்தோம். அது போக அவங்களுக்கு வந்து பொருட்கள்லாம் வைக்கிற மாதிரி ஒரு ரூமும் வேணும்னு இருந்தாங்க. ஸோ அந்த ரூமுமே நாங்கள் வந்து டிசைன் பண்ணி கொடுத்துருந்தோம். அந்த ரூமு டோரு விண்டோ எல்லாம் வச்சு நீட்டாக பண்ணி கொடுத்து அது மேலேயே நம்ம சோலார் பேனலையும் அமைச்சு கொடுத்துருந்தோம். அதை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இங்கே வந்து 1 HP வந்து 300 அடி ஆழத்துலேருந்து 1 இன்ச்சு டெலிவரி எடுத்து கொடுத்துருந்தோம். அது போக வந்து இவங்களுக்கு வந்து நாங்கள் பயன்படுத்தி கொடுத்துருந்த பேனல் எல்லாமே பார்த்திங்கன்னா மோனோபெர்க் பேனல் தான் பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்டை பண்ணி கொடுத்துருந்தோம். இந்த மோனோபெர்க் பேனல் வந்து உங்களுக்கு 25 வருஷம் வாரண்டி உடையது. நாம் அமைச்சு கொடுத்த மோட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 வருஷம் வாரண்டி. அது போக நம்ம அமைச்சு கொடுத்துருந்த டிரைவுக்கும் 3 வருஷம் வாரண்டி. இந்த டிரைவில் வந்து மொபைல் மூலியமாக ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறது எல்லாமே வந்துடும். இடிதாங்கி அமைச்சு கொடுத்துருந்தோம். அவங்களுக்கு ஒரு சின்ன ஸ்ட்ரீட் லைட்டும் கொடுத்துருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா 300 அடி ஆழத்துலேருந்து வரக்கூடிய தண்ணியோட அளவு. உங்கள் இடங்கள்லையும் இதே போல் solar water pump விவசாய இடங்களில் அமைக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா வர solar water pump விவசாயிகளுக்கு அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது போக வந்து நம்ம வந்து solar on grid system, off grid சிஸ்டமும் அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். solar on grid system வந்து மானிய முறையில் அமைச்சு கொடுத்துட்ருக்கோம் தமிழ்நாடு முழுவதும். இது வந்து நம்மளோட டிரைவு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பிரயோஜனமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். 300 அடி ஆழத்திலிருந்து வரக்கூடிய தண்ணியோட அளவையும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது நார்மலாக ஒரு நாளைக்கு காலையில் 8 to ஒரு நாளைக்கு 8 மணி நேரத்துலேருந்து 10 மணி நேரம் ஓடக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஸோ இந்த வாட்டர் பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Thank you.